திருச்சதகம் இறைவனிடம் பக்தி கொள்வதன் அவசியத்தையும் உலக மாயைகளில் சிக்கிவிடாமல் இறைவனை நோக்கிச் செல்ல வேண்டியதன் அவசியத்தையும் இது அறிவுறுத்துகிறது. அதாவது இந்த உலகியல் பொருளிற் செல்லும் மனத்துக்கு உண்மை பொருளை நாட வேண்டுமென அறிவுறுத்தப்படுகிறது. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடு அகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் ஆடகசீர் மணிக்குன்றே இடையறா அன்பு உனக்கு என் ஊடு அகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே. இதன் பொருள், எம்மை அடிமையாக உடையவனே, நான் பொய்யாக உன் அடியார் போல உன் மெய்யடியார்கள் நடுவே தோற்றம் காட்டி முக்தியுலகத்திற்கு புகுவதற்காக நடித்து கொண்டிருக்கிறேன். ஆதலால் சிறப்பு வாய்ந்த பொன் மலையே, மாணிக்க மலையே, உன்னிடத்து எப்பொழுதும் நிகழும் அன்பினை என் நெஞ்சுள்ளே நிலைத்து நின்று அதனாலே என் நெஞ்சமானது உருகும் வண்ணம் உதவியருள்வாயாக. இதனால் இறைவனிடத்தில் செலுத்துகின்ற அன்பையும் அவனையே வேண்டி பெறுதல் வேண்டும் என்பது இங்கு கூறப்பட்டது. யான் ஏது பிறப்பு அஞ்சேன் இறப்பு அதனுக்கு என் கடவேன் வான் ஏயும் பெறில் வேண்டேன் மண் ஆள்வான் மதித்தும் இரேன் தேன் ஏயும் மலர் கொன்றை சிவனே எம் பெருமான் எம் மானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே வருந்துவனே. இதன் பொருள், நான் பிறவி துன்பத்திற்கும் அஞ்சமாட்டேன், இறப்பு துன்பத்திற்கும் அஞ்சமாட்டேன். இந்த மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் முழுதும் கொடுத்தாலும் அதனை விரும்ப மாட்டேன். தேன் பொருந்திய கொன்றை மலர் மாலையை தரித்த மங்கள பொருளானவனே, எம் தலைவனே, எம் பெரியோனே, உன்னோடு கலப்பதற்கு ஏதுவாகிய திருவருளை பெறும் காலம் எப்போது வருமோ என்றே வருந்துவேன். ஆதலால் என் பிறவியை ஒழித்தருள வேண்டும். இதனால் இறைவனிடம் வேண்டத்தக்கது திருவருட்பேறு ஒன்றே என்பது கூறப்பட்டது. வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாய் அடியேன் இருந்து நலமலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பு ஏறப் பொருந்திய பொன் சிலை குனித்தாய் அருள் அமுதம் புரியாயேல் வருந்துவன் அத்தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே. இந்த பாடலின் பொருள், நாய் தன்மையுடைய அடியேன் நின்னுடைய பெருமை மிக்க திருவடி கமலங்களை காண்பதற்காக மிகவும் கவலைப்படுகின்றேன். உலகத்தே வாழ்ந்திருந்தும் உனக்கு நல்ல பூமாலையை தொடுத்து சார்த்தேன். நாவிலே தழும்பு உண்டாகும்படியாக உன்னை வாழ்த்தக்கூட மாட்டேன். நினது அருளோடு கூடிய பேரின்ப அமுதத்தை எனக்கு கொடுக்கவில்லை என்றால் ஆதரவின்றி மிகவும் தனிமையான யான் துன்புறுவேன். அதுவன்றி நான் செய்ய வல்லது வேறு என்ன உண்டு என்கிறார். இதனால் இறைவன் அருளினால் அன்றி திருவருள் கிட்டாது. மலர் புனைதலும் ஏத்தலும் இறைவன் திருவருளை பெறுவதற்குரிய சாதனங்கள் என்பது கூறப்பட்டது.
ஆம் ஆறு உன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்பு உருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாறே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. இந்த பாடலின் பொருள்: தேவர் பிரானே, திறமையான பணிக்கு ஆதரவளிப்பவனே, உன் திருவடிக்கே ஆளாகும் பொருட்டு மனம் உருகுதலும் அன்பு செலுத்துதலும் மலர் மாலை தொடுத்து சாத்தி வழிபடுதலும் உன் புகழ்களை எடுத்து பேசுதலும் உனது திருக்கோவிலை அழகிடுதலும் சுத்தப்படுத்துதலும் ஆனந்த கூத்தாடுதலும் இது எல்லாமே நான் செய்யேன். முக்கரண வழிபாடும் செய்யாது வீணே காலத்தை கழிக்கின்றேன். ஆயினும் இந்த உலக வாழ்வை நீக்கி உன் திருவடியை பெற விரும்புகிறேன். உன் பெரும் கருணையினால் என் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். இதனால் முக்கரணங்களாலும் இறைவனை வழிபட்டால் அவன் திருவடியை அடையலாம் என்பது கூறப்பட்டது. வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. இந்த பாடலின் பொருள்: ஆகாயமாகியும் நிலமாகியும் காற்றாகியும் ஒளியுடை பொருட்களாகியும் உடம்பாகியும் உடம்பிலுள்ள உயிர்களாகியும் அன்பர்க்கு மெய்ப்பொருளாகியும் அல்லாதவர்க்கு பொய்ப்பொருளாகியும் எல்லாவற்றிற்கும் முதல்வனாகியும் ஒவ்வொருவரையும் யான் என்றும் எனது என்றும் கருதும் நிலையில் வைத்து கூத்தாடும்படி செய்பவனாகியும் நிற்கின்ற உன்னை நான் என்ன சொல்லி புகழ்வேன். இதனால் இறைவன் உலகத்தோடு அத்விதமாய் கலந்திருக்கும் நிலை கூறப்பட்டது. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மை எல்லாம் தொழவேண்டி சூழ்த்த மதுகரம் உரளும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. இந்த பாடலின் பொருள்: வண்டுகள் மொய்த்தொலிக்கின்ற கொன்றை மாலையை அணிந்த உன்னை தேவர்கள் பல்லாண்டு கூறி வாழ்த்துவதும் தாம் நீடூழி வாழ்தற் பொருட்டே. உன்னிடத்தில் உள்ளத்தை பணிவிப்பதும் தாங்கள் மேன்மையடைந்து தங்களை பிறர் எல்லோரும் வழிபட விரும்பியே. ஆனால் நாய் போன்ற அடியவனாகிய யான் பயனற்ற பிறப்பினை ஒழித்து விடுவதற்காக மட்டுமே உன்னை துதிக்கிறேன் என்றார். இதனால் பிறவாமை ஒன்றையே இறைவன்பால் வேண்ட வேண்டுமென்பது கூறப்பட்டது. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூறு உடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அரவுவார் கழல் இணைகள் காண்பாரோ அறியானே. இந்த பாடலின் பொருள்: அறிதற்கு அரியவனே, தேவர்கள் வாழ்த்தி வணங்குவார். நான்கு வேதங்கள் உன் புகழை பாடுவன. உமாதேவியார் ஒரு பாகத்தை நீங்காது இருக்கிறாள். உண்மை அன்பினையுடைய அடியார்கள் கூடி காண்கின்றனர். நான் ஒன்றும் செய்திலேன், ஆயினும் என்னை உன் பெருங்கருணையினால் ஆட்கொள்ள வேண்டும். இதனால் இறைவன் அளவிடற்கு அரியவனாகலின் அவனை காண்கின்ற நிலைகள் பலவாகும் என்பது கூறப்பட்டது.
அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்து எம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல்கீழ் விரையார்ந்த மலர் தூவேன் வியந்து அலறேன் நயந்து உருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே. இந்த பாடலின் பொருள்: யாவர்க்கும் அறிதற்கு அரியவனே, ஞான வெளியில் விளங்குகின்றவனே, தில்லையம்பலத்தில் பொதுவில் நின்று நடமாடும் எம் பெருமானே, சிறுமை மிக்க அடியேனை ஆளாக்கி கொண்ட வீர கழலணிந்த திருவடியில் மனம் நிறைந்த மலர்களை இட்டு வழிபடேன், அதிசயித்து அலறேன், விரும்பி உருகேன், நான் உய்த்தற்கு தகுதியாகும் வகை யாது? இவ்வாறு பயனின்றி இருத்தலை பொறுக்க மாட்டேன், நான் சாவேன் சாவேன் என்கிறார். இதனால் இறைவனை முக்கரணங்களாலும் வழிபாடு செய்யாது வாழ்தலை விட இறப்பதே மேல் என்பது கூறப்பட்டது. வேனில் வேல் மலர் கனைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பானல் ஆர் கண்ணியர்க்கும் பதைத்து உருகும் பாழ் நெஞ்சே ஊன் எலாம் நின்று உருகப் புகுந்து ஆண்டான் இன்று போய் வான் உளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. இந்த பாடலின் பொருள்: மன்மத பாணத்துக்கும் காமத்துக்கும் வசப்பட்டுள்ள மனமே, நீ பாழாய் போகின்றாய். உருவம் எடுத்து நம்மை ஆள வந்த ஈசன் இன்று அருவமாயிருக்கிறான். அவனை குறித்து முழுதும் உருகுவாயாகில் நீ உய்வு அடைவாய். காம நோய்க்கு உட்பட்டவர் ஒருபோதும் பரமனை அடையார். மன்மத தகனம் செய்தவரே ஈசனை அடைவார்கள். இதனால் நிலையில்லா சிற்றின்பத்தை நாடுவதை விடுத்து நிலையான பேரின்பத்தை நாடுவதே சிறப்புடையதாகும் என்பது கூறப்பட்டது. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானே ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவலக்கடலாய வெள்ளத்தே. இந்த பாடலின் பொருள்: பேரின்ப வாழ்க்கையை பெற்று வாழ கருதாத மனமே, நீ வீணாக உலகிலே நிலைத்திருக்கின்றாய். கொடிய வினையில் அகப்பட்டு துயரத்தில் அழுந்துகின்றாய். அங்ஙனம் அழுந்தாமல் நம்மை எடுத்து காக்கின்ற இறைவனை வழிபடாமல் உனக்கு கெடுதியே உண்டாக்கி கொள்ள எண்ணுகின்றாய். பலமுறையும் உனக்கு அறிவுரை இயம்புகின்றேன். நீ துன்பக்கடலாகிய பெருவெள்ளத்திலே வீழ்ந்து ஒழுகின்றாய். இதுதான் உன் நிலை. உன் அறியாமைக்கு நான் என் செய்வேன்? இதனால் இறைவனது திருவடியை இறைஞ்சாது போனால் துன்பமே வந்து சாரும் என்பது கூறப்பட்டது. மேலும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இறைவனுக்கு நன்றி.